என்ன முறி ஏன்னா இருக்கும், தூக்கி காட்டுங்க முறிய. ஐயோ மஸ்கட்.
மறியல.
ம் அப்படி முறி முறியா முருகுது. அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
நீங்க அனைவருமே சந்தோஷமா இருப்பீங்க நம்புறோம். அதே போல நாங்களும் எப்படி இருக்கிறோம் ரஞ்சு?
ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கிறோம்.
ஹாப்பியா இருக்கிறோமே. அப்ப இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு வந்து நல்ல ஒரு முறி மீனை வாங்கி நல்ல தூள் எல்லாம் போட்டு, என்ன என்ன தூள் போட போறோம் நிறைஞ்சு?
ம் ம் அரைச்ச தூள் போட போறோம்.
அட்டச்சோதூள் போட போறோம். அட்டச்சோதூள் போட்டு ஒரு நல்ல ஒரு முறி மீனில ஒரு மீன் கறி வைக்க போறோம் என்ன.
ம்
அப்ப வாங்க அதை எப்படி செய்யறோம் எப்படி சுவைக்கிறோம்னு பார்ப்போம் என்ன.
அதுக்கு முன்ன சந்தைக்கு போன மீன் வாங்க நேரம் ஆகுது.
ஆஹ் சரி சரி ஓகே. இப்ப நேரமாகுது. இப்ப சந்தைக்கு போய் நான் தேட போறோம் நல்ல முறி மீனை. இன்றைக்கு ஒரு பிடி ஒன்று பிடிக்கத்தான் இருக்கு.
ம்
இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாமே. அப்ப வீடியோக்கு போறதுக்கு முன்ன மறக்காம என்ன செய்யணும் ரஞ்சினி?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க. நிறைய கமெண்ட்ஸ் அள்ளி தெளியுங்க.
தெளியுங்கோ, தெளிச்சு விடுங்கோ. மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் உங்களோட ஃபேமிலி எல்லாருக்குமே எங்களோட வீடியோக்குள்ள ஷேர் பண்ணி பெரிய உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆதரவை தாங்க. ஏன்னா நீ கொடுக்குற ஆதரவால தான் எங்களுக்கு இப்படியான வீடியோக்குள்ள தொடர்ந்து தொடர்ந்து செய்து போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு உந்து சக்தியா இருக்குது என்ன.
ம் உந்து சக்தியா இருக்கு. ம்
இப்ப சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம், சந்தைக்கு போகலாம்.
ஓ
ம் வா ஓகே. கொஞ்சம் பெருசு பெருசாகட்டும். ஆகலம் சின்ன வேண்டாம். ஆ வந்து லாபம். ம் சரி நிறைஞ்சி வா, நிறைஞ்சி வாங்க.
இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சந்தையில இருந்து மீனெல்லாம் வெட்டி வாங்கிட்டு வந்த நாங்கள். அது பெரிய மீன் தானே, அப்ப எங்களால வெட்ட இயலாது. இப்ப வாங்கிட்டு வந்த மீன் எல்லாத்தையுமே நல்ல வடிவா நீட்டா கழுவியாச்சு. என்ன
ம் எல்லாம் முறி முறி எடுத்து காட்டுங்க நிறைஞ்சி முறிகளை.
இங்க பாருங்க,
ஓஹ் கொட்டாவுலே இன்னும் நிறைஞ்சி இந்த முறி. ஆமா முறை நல்ல முறி முறை நிறைஞ்சி.
இது என்ன மீன் சொல்லுங்க அப்படின்னு முட்டல் மீன். உம் நல்ல
இதுக்கு பேர் முறி முறை. ஆமா ஆசையா இருக்கு.
இத பார்த்தாலே ஆசையா இருக்கு என்ன.
அந்த மஸ்கெட் மாதிரி இருக்குல்ல நிறைஞ்சு, அந்த மஸ்கெட் மாதிரியே இருக்கு அப்படி பார்க்க.
அதுதான் அதுதான்.
அச்சோ.
சரி, இன்றைக்கு நாங்க பெரிய மீன் வாங்கினபடியா கொஞ்சத்தை வந்து என்ன செய்ய போறோம்னு சொன்னா அரைச்ச மீன் நல்ல வாசமா எல்லாம் செஞ்சு போட்டு ஒரு குழம்பு, மற்றொரு கொஞ்சம் பொரிப்போம் என்ன.
ம் எங்கட சீக்கிரட் என்ன அது பிறகு சொல்லுவோம் என்ன.
ஓ இப்ப வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன சாமான் தேவைன்னு சொல்லி பார்ப்போம்.
ஆ
என்ன என்னென்ன பொருட்கள்னு பார்த்தா நல்லா சுத்தம் செய்யப்பட்ட நிறைய மீன்.
ம்
என்னடா கறிக்கு எப்பவுமே நிறைய மீன் போட்டால் தான் நல்லா டேஸ்டா இருக்கும் மண்டிவினம். மற்ற தேங்காய் வந்து எல்லாம் நல்லா மிக்சியில எல்லாம் போட்டு வச்சிருக்கிறோம். கருவேப்பிலை, புளி, உள்ளி, மஞ்சள். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா இதுதான் எங்கட சீக்ரெட் தூள். என்ன?
ஆ தங்கம் பதியத்தூள், தங்கம் பத்தியத்தூள் நூறு கிராம்.
ம்
உள்ளீடுகள் துப்புரவு செய்யப்பட்ட மல்லி, சின்ன சீரகம், மிளகு, மஞ்சள், வேர்க்கொம்பு.
ம்
எங்கண்ட அதாவது என்னன்னு சொல்றது, அல்ல விகிதம் என்ன, சரியான விகிதங்கள் தான் முக்கியம் என்ன.
ம்
உண்மையிலேயே எங்கட அம்மா செய்யற இந்த பத்தியத்தூள் வந்து உண்மையிலேயே அவ்வளவு ஒரு சுவையா இருக்கும். இது வந்து என்னத்துக்கு நிறைஞ்சு இப்படி எல்லாம் பக்கெட் எல்லாம் போட்டு பெரிய விலாசம் எடுத்திருக்கிறீங்க?
அப்படி என்று இல்லை, சில பேர் ஆர்டருக்கு தாரதுக்கு நான் செஞ்சு கொடுக்குறேன் நாங்கள். இது வந்து ஏன் இப்படி எல்லாம் செஞ்சதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்களோட சமுத்தியால ஒரு ஊக்குவிப்பு ஒரு கண்காட்சி நடந்தது.
ம்
அந்த கண்காட்சிக்காக நான் வந்து எல்லாமே செஞ்சு நாங்கள் விற்பனைப்படுத்தினாங்க.
ம் இப்ப நீங்கள் வந்து உண்மையிலேயே
நீங்கள் யாரும் விரும்புகிற ஆட்கள், விரும்புகிற உறவுகள் யாருக்கும் இந்த பத்தியத்தூள் வேணும்னு சொன்னா நீங்க ஆர்டர் சொன்னீங்கன்னு சொன்னா நாங்க செஞ்சிருவோம். ஆனா அதுக்கான காலத்தையும் உங்களுக்கு கொஞ்சம் த தர வேணும்.
ம்
நாங்க வந்து செஞ்சு செஞ்சு வச்சுக்கொள்றே இல்லை, ஆர்டர் தரதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னம் நாங்கள் அதை செய்வோம். காரணம் என்னன்னு சொன்னா இந்த பத்தியத்தூள் இல்லாம நல்லா ஃப்ரெஷ்ஷா செஞ்சு அதை பயன்படுத்தியக்குள்ளதான் அதன் வாசம், அதன் சுவை நல்ல டேஸ்டா இருக்கும்.
நல்லா ம்
விரும்புகிற ஆட்கள் எங்களுக்கு ஆர்டர் தந்தீங்கன்னு சொன்னா நாங்க செஞ்சு தருவோம் பத்தியத்தூள்.
தருவோம். ஆ
சரி, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஃபர்ஸ்ட் வந்து மீன் பொரியல் கொஞ்சம் செய்ய போறேன். இந்த மீன் பொரியல் செய்யறதுக்கு மீனை வந்து சில மசாலா எல்லாம் போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வைக்கணும்.
ம்
இப்ப அதுக்கான மீன் எடுப்போம். என்ன
நல்ல மஸ்கட் மீன் எடுங்க.
ம் எல்லாம் நல்ல பெரிய பெரிய துண்டா இருக்கு. என்ன
ம் சொல்லிட்டேன். என்ன மீன் தலை எனக்கு எனக்கு தானே மீன் தலை.
இது என்ன இது மனோபாலா சொன்ன மாதிரி வெட்டினா தலை எனக்கு.
இப்ப
இப்ப இந்த மீனுக்குள்ள நாங்க கொஞ்சம் உப்பு போட போறேன், மஞ்சள்.
ம்
இப்ப எல்லாமே மஞ்சள் உப்பு எல்லாம் பிரட்டியாச்சு. என்ன இப்ப மஞ்சளும் உப்பும் மட்டும் சேர்க்கிறதால என்ன ஒரு நன்மை என்று சொன்னா இந்த மீனின் ஒரிஜினல் டேஸ்ட் உங்களுக்கு தெரியும்.
ம் ம்
இப்ப கொஞ்சம் மசாலாவல் எல்லாம் கூட போட்டா மசாலாண்ட டேஸ்ட் தான் தெரியும், அந்த ஃப்ரெஷ் மீனின் டேஸ்ட் தெரியாது. என்ன இப்ப இதை வந்து அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் ஊற வைப்போம். என்ன இவரை ஊற வச்சுட்டு நாங்கள் சரக்கு தூள் இல்லாட்டி பத்தியத்தூள் கறிக்கு வந்து எப்படி செய்யணும்னு சொல்லி ரெடி பண்ணுவோம்.
ம் ம்
என்ன
சரி சரி.
இப்ப நாங்கள் குழம்பு வைக்கிறதுக்கு, அதாவது பத்தியத்தூள் வைக்கிறதுக்கு நாங்கள் மீன் எடுப்போம். எப்படி வருது பார்த்தீங்களா?
என்ன முறி நிறைஞ்சு. ஆ
இது இதான் உங்களுக்கு ருசாந்துக்கு இதாண்டே கொடுக்குறது நான்.
ம் காட்டுங்க. ம் இது மட்டும் எனக்கு என்ன முறியும் வேணும் அந்த பெரிய முறி.
இல்ல இல்லை, நீங்க தலையண்ட நீங்க இதுவும் உங்களுக்கு நான் பரவாயில்ல, நான் போனஸ் இதோட சேர்த்து இது வந்தாரன்.
ம் ம் ஆ பார்க்கவே அப்படி மஸ்கட் மாதிரி இருக்கு. அப்படி வட்டி சாப்பிட போறோம் இப்பவே.
இதெல்லாம் தரலாமா? இது என்ன சொல்லுங்க அப்போ?
காட்டுங்க. சீனை என்ன?
ம்
ஓ எனக்கு தான் நாலு சீனை இவன்.
அட அஞ்சு ஆறு ஏழு சீனை.
தங்கா வருவா சண்டைக்கு. இப்ப பத்திய கறிக்கு வந்து மீனெல்லாம் எடுத்தாச்சு. ஆஹ் இனி இதுக்கு வந்து பாத்தீங்க பார்த்தோம்னு சொன்னா புளி விடுவோம் என்ன.
ம்
இது வந்து அம்மா கொட்டையெல்லாம் நீக்கி நல்லா சுத்தம் செஞ்சு பதப்படுத்தி வச்சிருக்கிறோம். அதனால எங்களுக்கு கரைக்கிறது நல்ல சுகமா இருக்குது என்ன.
ஈஸியா இருக்கும். அதோட இதையும் சொல்லுவாங்க, புளி வேணுமான ஆக்களும் எங்களிடம் வந்து பெற்றுக்கொள்ளலாம். என்ன இப்போ ஜோக்கு இல்லை, இது சீரியஸ் தான். புளியும் அரைச்ச பத்தியாத்தூளும் என்ன நிறைஞ்சு ம்
ஓ, இது நாங்க வளமையாவே உடனே செஞ்சு கொடுக்குறோம் நாங்கள் என்ன.
கொடுக்குறோம் நாங்கள், புளி வளமையா கொடுக்குறோம் நாங்கள்.
ம் இந்த பத்தியத்தூளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழ புளி தான் மெயினா வேணும் என்ன.
சுவையா கொடு.
இந்த மீனுக்கு வந்து நிறைய புளி விடையக்குள்ள
ஓ ஆ ஓ my God, அந்த மீனுக்குள்ள போய் அந்த ஊறி அந்த அப்படியே நிக்க நிறைஞ்சன.
ம் எப்பவுமே எந்த மீன் கறிக்கும் புளி கூடத்தான் சேர்க்கணும். ஏன்னு சொன்னா அப்பதான் அது நல்ல டேஸ்ட் நல்லா இருக்கும் என்ன.
ம் புளி ஊரு வேற இல்ல, கணக்கா விடணும் என்ன இதுக்கு ரெண்டாம் ட்ரிப்பும் கரைச்சி விடுறீங்களா?
புளி கரைக்க கரைக்க எனக்கு வாயெல்லாம் ம் புளி தண்ணியில தான் அந்த அவியணும் நல்லா.
ம் ம் ம்
போதும்.
ம்
இனி இதுக்கு வந்து கல்லுப்பு போடுவோம்.
ம்
அப்புறம் காணாட்டி கொஞ்சம் பிறகு போடுவோம் என்ன.
போடலாம். ம்
இது வந்து இடிச்சு நல்ல வடிவா குத்தி வச்சிருக்கிறோம். இது கிட்டத்தட்ட ஒரு பூடு பல்லி ஒரு பூடு உள்ளி.
உள்ளி பள்ளியா? என்ன நினைஞ்ச ஒரு பூடு பள்ளி. ஐயோ. கருவேப்பிலை போ போடுறதோ இல்லையேன?
கருவேப்பிலை போடுறது இல்லை, புளி தண்ணியிலேயே நான் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்றேன்னு என்ன.
ம்
இரண்டா ரெண்டு மூணு தரமா எடுத்து நான் கொஞ்சம் தண்ணியும் ஆட் பண்ணுவோம். கொஞ்சம் ஓ திக்கா இருக்கு.
திக்கா இருக்குன்னு.
இதுக்கு பால் விடுறது தானே.
ஆ ஆ ஆ ஆ ம் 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 ம்
இது பிறகு ரெண்டு கொதி கொதிக்க அப்புறம் பால் விடணும். சரி, இவரை இப்பவே அரைச்ச கறி வாசம் வருது.
அப்படியே மா அதான் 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 நான் எனக்கு வந்து இழுக்க முழுக்க முழுக்கு அந்த அப்படி சொ அப்படி ஒரு வாசமா இருக்கு எனக்குண்டா.
ம் இப்ப இவரை இப்படியே மூடி தூக்கி கொண்டு வந்து அடுப்புல வைப்போம்.
ம் ஓகே, முடிஞ்சு ப்ராசஸ்.
ஓ, எவ்வளவு சிம்பிளான கறி என்ன.
ஆ இவ்வளவுதான் சிம்பிள். அது என்னன்னு சொல்றேன், சிம்பிள் என்று சொல்லக்கூடாது, சிம்பிள் தான்.
ம்
ஆனா எங்களுக்கு மெயினா எங்களுக்கு இந்த பத்தியத்தூள் தானே
பத்திய தூள்லாம் அதன் சரியான அளவு பிரமாணத்தோட அது செய்யணும்.
செய்யணும்.
மல்லி எவ்வளா சீரகம் எவ்வளான்னு சொல்லி அந்த வேர்க்கம்பு அந்த அதெல்லாம் சரியான அக்யூரேட்டா கணக்கு பார்த்து போட்டோம்னு சொன்னா இந்த கறி வந்து வேற ஒரு லெவல்ல தூக்கி தரும் என்ன.
வேர்க்கம்பு லெவல்ல இருக்கு. ம்
இப்ப அடுப்பு ஆன் பண்ணுவோமோ?
ஆன் பண்ணுவோம்.
மீன் கொதிக்குதானே, அந்த கேப்புக்குள்ள நாங்க மீன் பொரியல என்ன செய்வோம், பொரிப்போம் என்ன.
ம் இந்த முறி மீனை பொறிப்போம் என்ன.
ம் இப்ப வந்து அடுப்பு ஆன் பண்ணிட்டு சட்டி கொஞ்சம் சூடாகட்டும்.
ம்
எண்ணெய் வந்து கொதிச்சுட்டேனே.
ம்
இப்போ மீனை வந்து
என்ன சத்தம் என்ன?
ம் இப்போ துறப்பம் என்ன எந்த நிலைமையில கொதிச்சு கொண்டிருக்கோம்.
வாவ், என்ன நிறைஞ்ச ஒரு வாசம்! ஐயோ, அப்படி ஒரு வாசமா இருக்கு நிறைஞ்சு.
ம்
அந்த புளி விட்டது, அந்த புளியோட சேர்த்து அந்த வாசம் அடிக்கும் போது அந்த வித்தியாசமா இருக்கு. அந்த புளி வாசமும் அந்த அடைச்ச பத்திய தூளும். ஆ, என்ன முறி ஏன்னா இருக்கும், தூக்கி காட்டுங்க முறிய. ஆ, ஐயோ மஸ்கட், இதுக்கு பால் விடணும் என்ன?
மவியல
விடலாமே.
இல்லை இன்னொரு கொஞ்சம் தலை விடுவோம் என்ன.
ம்
இப்போ கீழ்ப்பக்கம் கொஞ்சம் கொஞ்சம் பொரிஞ்சு கொண்டு வந்துட்டுது.
ம் திருப்பி விடுவோம் என்ன?
இருக்க ஓ திருப்புவோம்.
வாவ்,
அதனால இன்னும் பொரிய கிடக்குது.
அப்படி முறி முறியா முருகுது, முறி முறியா முருகுது.
ம்
எப்படி கதை?
முறி முறியா முருகுது. ஆனா உங்களுக்கு தலை மட்டும்தான்.
இல்ல நிறைஞ்சு எனக்கு பொரியலும் மீன் தலையும் மீன் குழம்பும்.
இதுக்குள்ள நீ இனி இதுக்குள்ள பாலை விடுவோமா?
ம் நான் ரெடி பண்ணி வச்சாச்சு பாலை.
ம்
வா, சட்டி ஃபுல்லாக போகுது என்ன?
ம் மீனை உடைக்காம மெதுவா அப்படி கீழால கொடுத்துக்குன்ற.
ம்
இந்த அவிஞ்ச மீன் தானே.
ம் செஃப்
அப்படி எல்லாம் இல்லையப்பா சொல்றேன்.
இல்லை நிரஞ்சனி, என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க உண்மையா செஃப் தான். ஏன்னா அது கை பக்குவங்க.
என்னை விட பெரிய ஒரு செஃப் இருக்கிறா தெரியுமா உங்களை விட்ட.
My mother. ஆ
இப்போ கொஞ்சம் உப்பு பாப்போம் என்ன. ம் எல்லாமே காணும்.
ஆ எப்படி இருக்கு? இப்போ இப்போ நான் டேஸ்ட் பண்ண மாட்டேன் இப்போ, சரியோ?
உங்களுக்கு நான் தரவும் மாட்டேன்.
நான் நான் எப்போ டேஸ்ட் பண்ண போறேன்டா, எனக்கு இப்போ கடைக்கவே வாய் அந்த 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 நாக்கள் அடியில அந்த ஒரு இது மாதிரி ஊறிக்கொண்டே இருக்குது. சாப்பிடுக்க விட்டு சாப்பிடணும். ம்
இப்போ எல்லாமே இறக்குற கொஞ்சம் பொரிஞ்சோன்னு வந்துட்டுது.
ம்
இதில் நாம் வந்து நல்ல வடிவா கருவேப்பிலை போடுறேன்.
ம் இப்படி இருந்தனா இப்படி ஆறிட்டனே.
இனி அடுப்ப நிப்பாட்டுவோம்.
நீ படைச்சது என்ன, நீ வேற ரக்கச்சரியா?
ம் ஓ
ஓகே, வாவ், கொதிச்சுட்டேனே.
ம்
கொதிச்சு கொஞ்சம் அந்த பொக்குளிச்சிருக்கேனே வெளியில.
ம் அது அந்த முதல் பால் விட்டுட்டு ஓகே, கறி ரெடி.
கறி ரெடி. அப்ப நீ வந்து விருந்துக்கு தயார் நாங்கள் என்ன?
ம்
ம்
இன்னும் கொஞ்சம் திக்காம வச்சு சாப்பிடலாம் என்ன? ஆனா நாங்க கொஞ்சம்
ம் இதை வந்து என்ன அவிக்க அவிக்க இன்னும் அது கறி திக்காய் கொண்டு இருக்கும்.
ஆ
எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு நல்லா ஊற்றி சாப்பிடணும் நல்லா.
ஊத்தி சாப்பிடணும். அதுக்காக தான் நாங்க கொஞ்சம் தண்ணி தண்ணியா வச்சிருக்கிறோம் என்ன?
ஆஹ் ஆஹ்
பார்த்தீங்களா? மஸ்கெட்
அப்படி எடுங்க இருக்கா இங்க. ஆ இதுக்கு நம்ம வந்து இப்போ சுழியோடி பாப்பேன் ரஞ்ச, ஏன் தெரியுமே?
சினைக்கோ.
ஓ, சினைக்கு நம்ம வந்து இப்போ சுழியோடி பாப்பேன் நான். அம்மா ஆரம்பிக்கலாமா?
ஓ ரெடி ரெடி Ready Ready.
ஆ ஆரம்பிக்கலாமா? ready. இது என்ன எடுக்கிறீங்க?
Yeah அங்கே அங்கே
ஆ அண்டே அஞ்சா. ம் என்ன ஏன் இது விளாம்பளையா?
விளாம்பழம்.
அவன்
இல்லை இல்லை, நியூட்ரலா.
நியூட்ரல்லா? நியூட்ரல்லா அம்மா, இது ஏன் இல்லை நியூட்ரலான்னு சொல்ல எங்கடா நியூட்ரல்லா? அப்படியே புட்டு எனக்கு இந்த தேங்காய் எல்லாம் போட்டு வேற லெவல் என்ன.
ம் ம்
ம் நிரஞ்சனி வந்து சோறோட சாப்பிட போகுது, குத்தரிசி சோறோட. ஒவ்வொரு ஆக்களுக்கும் ஒவ்வொரு விருப்பம் என்ன. சில பேருக்கு இதை வந்து புட்டோட சாப்பிட விருப்பம், சில பேருக்கு சோறோட சாப்பிட விருப்பம்.
ம்
எனக்கும் அம்மாக்கும் புட்டு, நிரஞ்சனிக்கு சோறு.
நான் சொன்ன மாதிரி தலை மட்டும்தான் தருவேனே.
ஆ அப்படியே அப்படியே குழம்பு எடுத்து இப்படி ஊத்துங்க பாப்போம் நிரஞ்சி.
ம் இந்தாங்க, சுழி சுழி ஓடிட்டேன் உங்களுக்காக நான்.
ஆ சின்ன காட்டுங்க அப்படியே. ஆ நிரஞ்சனி சுள்ளி எல்லாம் ஓடி நிரஞ்சனி
சரி, என்ன செய்யறது, பாவம் தானே, துண்டு தரலாம.
அப்படியே. ஆ மஸ்கெட்டு உண்ட அப்படியே குழம்பு ஊத்துங்க அப்படியே.
வா, சுட சுட.
ஆ ஐயோ பார்க்க வாயெல்லாம் அப்படியே. ம் அம்மாவுக்கு போட போடுது. அம்மா இதுக்குள்ள உங்களுக்கு சினை இருக்கு எனக்கு தானே? ம்
நீ சின்ன நேரம் சின்னக்கு தான் அடிபட்டது, வளர்ந்தா போல சின்னக்கு தான் விருப்பம்.
வா சோறு குத்தரிசி சோறும் அட்டாச்சா ரூல் கறியுமே அப்படியே அதோட வந்து மீன் இப்படி துண்டு ரச்சி துண்டு மாதிரி.
ம் ம்
ஆ
உங்களுக்கு தான் இல்லை கருகப்பம் இல்லையுமே.
ம், அங்க இருக்கு என்ன, அதான் என் பங்கு.
இதான் உங்களோட சாப்பிடுவோமா?
ஓ ஓகே, அப்ப நாங்க இப்ப எடுத்துக்கொண்டு வந்துட்டா நல்லா மீன் பொரியலும் அப்படியே என்னன்னு சொல்ற, அப்படியே இந்த இந்த கதைக்கவே எனக்கு இயலாம இருக்கு. ஏண்டா அப்படியே சாப்பிடணும் போல கெட்டு வேற இருக்கு எனக்கு. அப்படி அந்த தூள் வந்து அப்படி சொல்ல வார்த்தையே இல்லை, என்ன எச்சில் ஊறிக்கொண்டே இருக்குது. அப்ப நாங்க வந்து சாப்பிடுவோம் என்ன. ஓகே, சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போறேன். சத்தியமா சொல்றேன், இன்னும் சுவா வந்து நான் பார்க்கவே இல்லை எப்படி இருக்குன்னு. புட்டுக்கு தான் வேற லெவலா இருக்கு பாருங்க. புட்டும் சுடுவது. ஆ
எப்படி இருக்கு
ஐயோ ரஞ்சு, வார்த்தையே இல்லை ரஞ்சு. ஆ ஐயோ
சரக்கு கறி சுவையான.
என்ன அப்படி டேஸ்டா இருக்கு. இல்லை அதுக்கு
அந்த மீன்? மீனை முதல்ல உடைச்சு சாப்பிட்டு பாருங்க. அது ஃப்ரெஷ் மீன் அல்லோ,
ம் ம்
இல்லை, இதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று வந்து எங்கண்ட தூள் செய்கிற அந்த பத்திய தூள் செய்கிற முறை, அந்த அளவு பிரமாணம்.
ம் ஓ
அடுத்தது இதுக்கு சுவை கொடுக்கிறது இந்த மீன்,
ம்
உடன் மீன்.
உடன் மீன், ஃப்ரெஷ் மீன். அதுக்கும் கணக்கா மீன் போடணும். ஏன்னா இந்த இப்படியான கறிகளுக்கு கணக்கா மீன் போடுறோம்.
ம்
கணக்க மீன் போட்டால் ஆனால் சுவை.
ம் மஸ்க துண்டு மாதிரி. ஆ என்ன சுவையப்பா அந்த மீன். ஆ முரல் ஒரு சுவை தானே என்ன. ஆ
அம்மா இந்த தேசி புளியை கொஞ்சம் பொரியலை விட்டு சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குங்க.
ஓ
ஆ இங்கே வேறங்க அந்த மீன் பொரியலை, மீன் பொரியலை அப்படி எடுத்து ம் அப்படியே ஆ அப்படியே என்னன்னு சொல்றது, மீன் பொரியலுக்கு மீன் பொரியலுக்கு தனி உப்பும் மஞ்சள் தூளும் போட்டு பொரிச்சு சாப்பிட்டா அந்த மீனுன்ற ஒரிஜினல் சுவை வரும்.
எனக்கும் ஒன்று தாங்க.
அப்படியே சில பேர் வந்து இந்த அந்த தூள் இந்த தூள்னு பொரியணும், அதுவும் ஓகே.
ம் ம்
ஆனா
டேஸ்டா இருக்கும். ஆனா அந்த ஒரிஜினல் ஃப்ளேவர் வந்து தெரியாது.
இந்த மீனை இப்போ சாப்பிடேக்க அந்த மீனுன்ற அந்த தனி அந்த என்னன்னு சொல்றது, அந்த வெடுக்கு மாதிரி அந்த ஒரு அந்த மீனுன்ற அந்த சுவை அப்படியே அடிக்குது.
ஒரிஜினல் சுவை. ம்
அது சொல்ல வார்த்தை இல்லை. ஆ
இப்ப இப்ப இந்த மீன் துண்டை சாப்பிட்டு பாருங்க சாம். இது கொஞ்சம் தேசி புளி சேர்த்துனா
ம்
பாதம் தாங்க.
இதை சாப்பிட்டு பாருங்க,
எனக்கு வந்து இதே சாப்பிட்டோட கணக்கு ஆட்கள் இந்த மீன் பொரியலை சாப்பிட்றோம் பார்த்தீங்களா. இதுக்கோ
சாப்பிட்டு பாருங்க
வா
எப்படி தேசி புளி சேர்த்தது.
தேசி புளி இந்த மகிமையும் மகிமை தானே.
இந்த தேசி புளி சேர்த்து நாங்கள் ஊற வச்சு பொரிக்கிறத விட பொரிச்ச மீனுக்கு மேல தேசி புளி விடையக்குள்ள அது இந்த டேஸ்ட் வேற.
ஆ
என்னம்மா?
அதான் அது தனி சுவை.
ஆ சத்தியமா சொல்றேன், உங்களை பார்க்க வச்சு சாப்பிட்றேன்னு குறைக்காங்க என்ன ஒருத்தர். ஓகே, நான் இப்போ இந்த காணொலி இதோட முடிச்சுக் கொள்வோம். நீங்களும் வீடுகளில் இப்படி செய்து கிழமைக்கு ஒருக்காண்டாலும் செய்து சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்ல சத்து என்ன.
ம் ம்
ஓகே, மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில அப்படியே இந்த மீன் தலையெல்லாம் என்ன முழிச்சு பார்த்து கொண்டிருக்கு. ஓகே, அவ சாப்பிட போறோம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில உங்கள் அனைவரையுமே சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.